தங்காயாரண்டாம் கூடங்க பேரானந்தா நாரத்தம் விஞ்ஞானந்தா அம்மாளி நாடங்க பேரானந்தா அம்மாளி ஆவரண்டாம் அம்மாடா காட்டுக்குள்ள காட்டுக்குள்ள 6 மாதம் அம்மா குடையில் சத்தரம் விஞ்ஞானம் சத்தரம் விஞ்ஞானம் எங்க பேசுறாங்க?
ஆயா உன் கோயில வேண்டு கும்பிருந்தி அம்மா, என்னை மட்டும் காப்பாத்து.
பள்ளமுற பலிகாரம் பள்ளமுற
ஆயா ஆயா உன் கோயில கும்பிடு ஆயா.
பள்ளமுற பலிகாரம்.
நீ பல்ல மூடி சேச்சி மாதிரி வச்சுக்க போற.
ஏண்டா மூர்த்தி, நான் அளவல்ல.
ஓ ஐயோ, உன் ஆயா வச்சுக்காங்க.
போடுவான்.
உன் அயல் வச்சு நாங்க ஏழுக்கு தான் போகணும்.
என் அளவை பார்த்து இந்த ஊர்ல மரவணத்துல இருக்கிற சாண்டை குடிச்சவன் போறான்.
ஆ ஆ ஆ ஆ என்ன வண்டி புல்லட் வண்டி எடுத்துக்கிட்டு துணிக்கார வந்து நின்றுக்கிட்டானுவ.
சாயந்தரம் 6 மணிக்கு பூலட் வண்டி எடுத்துக்கிட்டு பூலட் வண்டி எடுத்துக்கிட்டு சுண்ணஞ்சாலை வந்து நின்றுக்கிட்டாங்க. எதுக்கு?
ஆ ஆமா.
பெத்தனாவளத்துக்கார குட்டி வருவா, இவளை பார்க்கணும், சின்ன சேலத்துல ரூம் பண்ணுன்ற.
ஆ ஆமா. ஐயோ, ஒன்னரை ரூம் கூப்பிடுறது அவங்க கூப்பிடுறாங்க. பல்ல மூடி என்ன பல்ல மூடி பழிக்காரி முண்டை.
மாமெல்லாம் வர்றா. நான் அளவல்ல.
ஐயோ, உன் ஆய வந்து ஏழு தண்ணி போனாங்க.
இந்த ஊரு தர்மகர்த்தா, இந்த ஊரு பூஜாலி, இந்த கங்காணம் கட்டிட்டு இருக்காரு பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அந்த நக்கியாரு பூரா காலைல 7 மணிக்கு கங்காணம் வகுத்து விட்டு வாடிக்கிறானுவ.
ஆ ஆ
நான் உடம்பு தாங்காதான்ட்டேன்.
ஐயோ பாராப்பா, அவங்களாம் வந்து அவங்களும் உடம்பு கெட்டு போவாதான்,
அதுக்கு என்ன?
ஏடா கேஸ் போலு
இவனுக்கு உடம்பு வந்து கெட்டு போயிருப்பான்.
ஓய்
நான் அளவாள்றேன்.
ஐயோ,
சூப்பர் அழகு. அப்படியே நேரா சூத்துல ஒரு குச்சா சொறி கத்திரி தோட்டத்துல வச்சுட்டா ஒரு காய் திருடு போகுமா?
இந்த பக்கம் போயிடாத.
ஏன்
எவனா ஒருத்தன் வந்து ஒண்ணு கூட்டு நிப்பான். உன்னை பார்த்துட்டு அவன் ஒண்ணு கூட மாட்டான். அப்படியே கை விட்டு அப்படியே நின்னுக்குவான்.
இந்த ஜென்மத்துல மறுபடியும் அவனுக்கு திருடு போட்டு
உன் வல்லம் போடுறான்.
ஐ வாமல்ல மூடி தேடிய முண்டா.
என் அளவை பார்த்து
ஆ
பார்த்து என்ன
யார் யார் என்னென்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா?
என்ன பண்ணாங்க?
பண்ணாங்க?
இந்த நாட்டு முதலமைச்சர் கூட என்னை போன் பண்ணி கூப்பிட்டாரு.
ஆ
எதுக்கு
ஐயோ, பின்ன அவருக்கு ஓட்டு கேட்கறதுக்கு அவர் இருக்கும்.
வாசல்ல திஷ்டி பொம்மை மாட்டுறதுக்கா?
நான் ஏறி நின்னுக்கிட்டு நான் ஓட்டு கேட்க ஆரம்பிச்சா எப்படி கேட்ப தெரியுமா?
ஆ ஆ எப்படி கேப்ப?
எப்படியா?
என்னத்தை குத்துங்க, என்னத்தை குத்துங்க,
ஆமா, பூரா ஓட்டு எல்லாம் கொண்டாந்து அவன் இவனுக்கே குத்தி விடுங்க.
அளவர பள்ளம் போடுறா நீ.
நீ பண்ண முடியும் தேவையா முண்டா.
இங்க வர்ற தம்பி,
ஆ
ஏய்
என் அளவை பார்த்துட்டு
ஆ
பார்த்துட்டு
இந்த சின்ன சேலத்து பெருசாமி நக்கியா இருக்கிறான் பாரு. நேற்று எவ்வளவு நக்க போனதோ தெரியல.
தெரியல
இன்னைக்கு பெத்தனாமத்துக்கார குட்டி வரான்னு நாக்க தொங்க போட்டு சாமியார் மாதிரி வந்திருக்கிறான்.
ஆ ஆ ஐயோ.
எப்படி வந்திருக்கிறான்?
சாமி அந்த மாதிரி.
சாமியார் மாதிரி வந்திருக்கிறான்.
ஆ
அதுக்கு என்ன?
அவன் பார்க்க தான் சாமியார் மாதிரி இருப்பான்.
ஆ
ஆள் இல்லைன்னா கூட்டிட்டு போய் வாப்பில படுப்பழப்பான்.
ஆ பத்து போங்கடா.
எவன் அளவல்ல
சூப்பரா
எவா ஏடா அப்படி சொல்ல,
ஆ இல்ல ஒண்ணும் இல்லம்மா. ஏம்மா நான் உனக்கு கேட்கறதா?
நீ எதை வேணாலும் கேள்றா.
ஆமா, இந்த தோடு உனக்கு எங்க செஞ்சாங்க?
அத கேக்குறியா?
ஆ
இந்த தோட்டம் கேக்குறியா?
ஆ ஆ
இந்த நம்ம பக்கத்துல இருக்கிற பாரு நாகபுத்துக்கார ராஜா.
ராஜா. ஆ ஆ ராஜா.
நாகபுத்துக்கார ராஜா அந்த நக்கியார் ஜேசி வண்டி வச்சிருக்கிறானா.
ஆ ஆ
என் அளவை பார்த்துட்டு பெத்தனாபுரத்துக்கார குட்டி வருவான்னு அவன் என்ன பண்றான், 5 பவுனு நகை எடுக்க போயிருக்கான்.
ஆ ஆ நகை எடுக்க உனக்கு.
யாருக்கு? அவன் பொண்டாட்டிக்கு போட்டுவிட்டு பணத்தை என்கிட்ட கொடுக்கலன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆ மாறி போச்சு, மாறி போச்சு.
இந்த நக்கியார் போனா பாரு, ஒரு கோட்டை உள்ள போட்டோன்னே அவனுக்கு மனசு மாறி போச்சு. மனசு மாறி போச்சு. அவன் அதுக்கு பதிலா
ஐயோ, பல்லு முடிஞ்சு வெடுக்கு வெடுக்கு வந்து வந்து போகுது.
எனக்கு சிங்கப்பூர் உள்ள போயிட்டு வரும். அதனால அந்த போய் குவாட்டர் கடையில் குடிச்சுட்டு அந்த நக்கியார குடிக்க சொன்னா அவங்க இதெல்லாம் ஊற்றி ஊற்றி குடிச்சுட்டு இதை கொண்டு வந்து மாட்டுட்டான்.
ஆ ஆ ஆ ஏன் இது அழகாதான் இருக்குது. எல்லாம் நாளைக்கு நீங்க ஆள் நம்ம மாட்டிட்டு அலையுங்க எல்லாமே.
அழகா இல்ல?
ரொம்ப அழகுறியம்மா நீங்க.
இந்த தாட்டை மாட்டிக்கிட்டு நைட்டு 12 மணி 3 மணிக்கு போனோம்.
ஆ ஆ ஆ ஏன் வேணா வந்து நீ உனக்கு டீ குடி கஷ்டம் இல்லை.
எந்த நக்கியாராவது என் அளவை பார்த்து கேட்பானா?
டீ இப்படியே ஊத்திக்கிட்டு அப்படியே குடிச்சுக்கிட்ட. எங்க இப்படி திரும்ப பார்ப்போம்.
வல்லம் வர்ற
பல்ல மூடி படிக்கடி முண்டா.
எதை கேட்கற?
இந்த பாவாடை உனக்கு எங்க தச்சாங்க?
இதை கேக்குறியா?
ஆ
ஐயோ ஐயோ, இந்த சின்ன சேலத்துல எவனோ ராஜேந்திர டெய்லர்னு ஒரு டெய்லர் இருக்கிறானா?
ஆ டைலரா? ஆ ஆ ஆ
ராஜேந்திர டெய்லரு பாப்பா பெத்தநாயக்கன்பாளையத்திலிருந்து இன்னைக்கு ஆட்டோ ஆட வருது, புள்ள ஆட வருதுன்னு இவங்க என்ன பண்றது, இந்த பாவாடை கொண்டு போய் அங்க கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த அன்னைக்கு யாரு நேராகி போச்சுன்னு இவன் தையில நேரம் விடாத கத்திரிக்கால குறுக்கு விட்டு விட்டான்.
ஆ ஆ ஆ சூப்பர்.
அது குறுக்கு அந்த குறுக்குட்டான் பாரு.
ஆ
அந்த பாவாடை நானும் அவசரத்துக்கு என்ன பண்றதுன்னு எடுத்து மாட்டிட்டு வந்துட்டேன்.
ஆ அப்பா இது இது வெளிநாட்டு மாடல் இது.
இந்த மாடலா அல்லா ஜகல்தி பாவாடை போட்டாலும் அவளுக்கு பாவாடை சுத்தாத, என் பாவாடை எப்படி சுத்து பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஏழு. ஆமா, எல்லாத்துக்கும் பாவாடை வேணும்னா 1 மீட்டர் போதும். இவளுக்கு மட்டும் 16 மீட்டர் வேணும் பாவாடைக்கு மட்டும்.
அளவுல எடுக்கல, அப்படியே நேரா ஒரு ரோல்
ஆ ஆ ஒரு ரோலே வா.
எடுத்து குறுக்கு விட்டு நேரா கட் பண்ணி விட்டான்.
சூப்பர். ஆமா, இது என்ன வவுத்துல வெள்ளை வெள்ளையா இருக்குது? ஆ ஆ சொல்லு சொல்லு.
நீங்க ஆட்டக்காரன் 16 பேரு எவனும் இட்லி சாப்பிட்றது சாப்பிடுங்களாமே, காலையில டிஃபனு தான் சாப்பிடுங்களா?
ஆ ஆமா, டிஃபன் தான் சாப்பிடுவோம்.
அதுக்கு நம்ம வாத்தியார் தண்டலை வாத்தியார் இருக்கிறாரு ரத்தனம், இத்தனை நாள் அந்த ஆளுக்கு பசி எடுக்காது.
ஆ ஆ சத்தனம் ஆ
அது நம்ம காலைல கடி சக்கரை நோவு இருக்கும், காலையில 6 மணிக்கே பசி எடுத்துக்கிட்டான்.
ஆ எடுத்துக்கிச்சான்.
தண்டலை ரத்தனம், தண்டலை அந்த பிரகாஷ், இந்த மணி ஒருத்தர் இருக்கிறானே, ஏதோ 10 நாளா இப்பதான் நல்ல புள்ள மாதிரி இருக்கிறான்.
ஆ பிரகாஷ் மணி. ஆமா,
அவனுக்கு என்னைக்கு வியாதாரம் மரங்க மரம் ஏறுமோ.
ஏறாது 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 மண்மா.
இந்த தண்டலம் மணி, அப்புறம் இது மட்டுமா, இந்த மானியர் இருக்கிறானே மண்டடி மானேஷ், அவன் பேர் என்ன?
ஆ ஆ இந்த மானிசு இந்த அன்ப மத்தல காட்டுற. ஆ ஆமா.
மண்டை தெரியும் மானேஷ்.
மானிஸ் இந்த பொட்டிய ராஜாமணி ஆ
மானேசு அம்பலக இந்த நட்டு தலை போட்டுக்கிட்டு ஆனகால அசைவில் வரானே ராஜாமணி.
ஆ ஆ
இவனு ஒப்ப 16 பேர் வந்தானுவ.
வந்தாங்க.
வந்து இந்த ஊர் நம்மளுக்கு சாப்பாடு போட்டுச்சு.
ஆ ஆ அந்த அக்கா பேர் என்னம்மா?
அந்த அம்மா கிட்ட போய்
வசந்தா.
இப்ப பேரை சொல்லணும்.
ஆ
அவங்க வீட்டுக்காரர் ஏண்டி தேவடியா சோறாக்கு போய் இதெல்லாம் தேவையாடி ஊர்ல சண்டை நின்றுட மாக்கிறாடா. அடுத்தவன் பேரை சொல்லிவிட்டு சண்டை நின்று நான் நட்டுட்டாய். அப்படி போய் கொண்டுட்டு போய் அங்கே விட்ட உடனே ஆட ஆட்டக்காரங்க குளிச்சு கிழிச்சு விட்டு ஒரு 8 மணிக்கு வருவீங்க, ஒரு 9 மணிக்கு வருவீங்க.
ஆ ஆ ஆ ஆ
ஏழு உள்ள போய் மாட்டிக்கிட்டு
ஏய் ஓ பல்ல பை அடி.
ஒரு 8 மணி குளிச்சு கிழிச்சிட்டு வருவீங்க அப்படின்னு இந்த அக்கா லேட்டாக அரிசி ஊற வச்சிருக்குது.
ஆ ஆ ஆ
என்ன இப்படி சொல்ற, வீடு வீடு உயர பிடிச்சிட ஆட்டான்னா
ஆ
ஆ
எங்களுக்கு பசி எடுத்துக்கிச்சு
ஆ
ஆ
அப்படின்னு சொன்ன உடனே இதுல முதல்ல வந்தான் பாரு ஒரு கட்டிக்காரன் ஆடுறான்.
ஆ ஜெயராமா, இந்த குண்ட ஜெயராமா. ஆ
அவன் பின்னாடி வரான். என்னைக்கு முன்ன போறவன் மீதி 16 பேர் போனவன் பசி எடுத்துக்கிச்சு.
ஆ ஆ
இட்லி கட்ட இட்லி கட்டணுட்டு ஏரியில பீச்சுங்க போனீங்களாமே.
ஆ ஆட்டுக்காரன் 16 பேர் பீத்தின்னா அந்த ஜெயராம பீத்திங்கிறா. அவன் தான் முன்ன முன்ன போய் குட்டல குட்டல அள்ளி அள்ளி வாயில போட்டுக்கிட்டான். வந்த பின்னாடி ஆடு இறங்க பூரா வந்து ஏமாந்து போயிட்டாங்க.
ஏமாந்து போயிட்டான்.
அட மானியாச்சு,
ஆ
ஓ ஆ ஆ
அதை தின்னு பத்தலன்ட்டு சரி இதைத்தான் நம்ம திங்க வந்துவிட்டோம். இதுக்குள்ள இந்த அக்கா இட்லி சுட்டுருக்குவே.
ஆ
ஆ
அவனு அங்க தின்னு முடிச்சுட்டு இங்க வந்து பார்த்தா
ஆ
ஆ ஆ
இந்த அம்மா என்ன சொல்லிவிட்டேன், ஆட்டக்காரர் வருவாங்க,
ஆ வருவாங்க.
ஆ
இந்தாங்க இந்த அரிசியை கொண்டுட்டு போய் கிரைண்டர்ல போடணும்.
ஆ
யாரு அந்த வசனாக்கா வீட்டுக்காரரா? ஆ ஆ
அதுக்குள்ள அசூடு.
அதான் கிரைண்டர் போடணும்.
ஆ
நான் ஆட்டோ ஆடிட்டு போய் அந்த கல்லு கோயிலில் படுத்தோம் பாரு, அவர் இத்தான் கிரைண்டர் இதுல போட்டு கோயில் போட்டார்.
ஆ
எவ்வளோ அப்படிதான் அலனாரு.
ஆ ஆ
இந்த மாவை சுத்தமா அள்ளுறதுல அதெல்லாம் நிறைஞ்சு போய் வந்துருச்சு வர்றா.
ஆ
ஏன் இதனால சுத்தம் பண்றதுக்கு ஒரு ஆள் இருக்குது.
அது யாரு?
நாலு கால் நாய் விட்டு நக்கி எடுத்துருவான்.
நாலு.
பள்ளம் வர்ற மங்க போனவன
பல்ல மாதிரி பள்ளிக்கார புண்டா போவல.
அடங்க. ஏடா அது மட்டும் தான் தெரியும்.
ஆ
ஆ
சங்கராபுரத்து உதயசூரிய இருக்கிறார் எம்எல்ஏ,
ஆ
ஆ எதுக்கு?
அவர் என்னை கூப்பிட்டாரு.
எதுக்கு?
எதுக்கு?
ஆ
ஐயோ ஐயோ, இப்ப வர 2ஆம் தேதி என்ன ஓட்டு என்ன போறாங்க,
ஆ
ஆ
அதுக்குள்ள நம்ம ரெண்டு பேரும் பாப்பா போல என்ன போல சொல்றேன்னாரு.
ஆ ஒன்னா.
ஒன்னா. ஆ
ஓட்டு என்னன்னா முடியாதுன்னு சொல்லிவிட்டு
ஆ
ஆ
நான் எலெக்ஷன்ல நீ ஜெயிச்சுட்டு வா,
ஆ
ஆ ரூம்பு.
அப்புறம் நம்ம ரூம் போட்டுக்கலான்ட்டேன்.
பாரு அம்மா, உன் அழவை பார்த்துட்டு அவரும் உன்னை கூப்பிட்டுருக்காரு பாரு.
ஆ
ஏண்டா என்னை கொண்டுகிட்டு போய் ஒருத்தர் ரூம் போட்டு லைட் ஆஃப் பண்ணா
நீ என்ன சொன்ன?
ஐயோ, அவன் பயந்து செத்துருவாண்டியா காட்டுக்காரி வந்து.
இருக்கிற இடமே தெரியாது போடும்.
அவன் லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் அப்ப க்ளோஸ்னு வச்சுக்கியா.
என்ன நிறைய வந்திருக்கு.
ஆமா, இது என்ன வெள்ளை வெள்ளையா வந்துக்குது?
இது ஏன்னு கேக்குறியா?
ஆ நொற நொறையா.
அந்த நக்கர் தான் மாவை இதுல போட்டுட்டு இதுல வலிச்சு விட்டான். அதெல்லாம் சொல்லிருக்கியா?
ஆ ஆ என்ன என்ன?
எப்பயா
ஆ என்ன?
என்ன ஆச்சு உனக்கு?
எனக்கு
ஆ
ஆ
ஆத்திரத்தை அடக்கினாலும் அடக்கலாம், மூத்திரத்தை அடக்க முடியாது.
ஆ ஆ
கொஞ்சம் தூரம் போங்கடா, பங்கு போனோம்ல.
வழிகாரி முண்டை, நாசகாரி முண்டை, நடக்கிற ரோட்ல ஒரு கஜ பள்ளம் போட்டிருக்கீங்க. கரும்போடு வந்தா அப்படியே அப்செட் ஆயிடாது.
அவசரத்துக்கு எங்க விட்டா உனக்கு என்னடா?
ஆ
நீ கீழே பிறந்தா உன் வாயில விட்டுருவேன்.
நாசக்காரி மோசக்காரி சொல்லு.
இங்க வா. இதை மட்டும் நீங்க ஒரு நான் சொல்ற 5 6 ஆளுவேன்.
ஆ ஏய்
இதை மட்டும் பிடிச்சி மூஞ்சில
மூஞ்சி பார்த்தீங்கன்னா
இதை மட்டும் தெளிச்சிருந்தா
ஆ
ஆ
இன்னும் 3 வருஷத்துக்கு
ஆ
ஆ
உங்களுக்கு 6 லட்ச ரூபா மிச்சம் ஆகும்.
எப்படி சொல்ற?
அப்படி கேளு.
ஆ
ஆ
இந்த குடிகார கட்டி தின்னு 5 6 பேர் இருக்காங்க நம்ம செட்டில்.
ஆ
ஆட்டம் மத்தால அடிச்சு முடிக்கிறோன்னா இல்லையா, இந்த பழவு சீதி அம்பலம் இருக்கிறான்.
ஆ
ஏய் பழச்சேரியா பழசி?
பழனிச்சேரி அன்பழகன்.
பழவு அம்பலக்கு ஒன்று நான் வாக்குத்துல ஒருத்தர் இருக்கிறான்.
ஆ
ஆ மானிசு
நான் கூப்பிடுறேன், அவன் யாரும் இல்லையா அங்க?
ஆமா, இந்த இங்க ஒருத்தர் இருக்கிறான் பாரு.
மானிசு. ஆ
ஆ
இந்த குடிகார கட்டி தின்னு அவர் அந்த மூர்த்திய இவனு 5 6 பேரும் அந்த சுனி தம்பிக்கு வரல.
ஆ தண்டல மூர்த்தி. ஆ வரல வரல. ஆ ஆ
இவனு ஒப்பா நான் கீழே குடக்குள்ள
ஆ
ஆ
வாய ஆணு கொஞ்சம் ஆளுக்கு ஒரு முழுங்கு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இனிமேட்டு குடிக்கணுங்கிற எண்ணமே வராது.
ஆ
அன்னைக்கே அவனை செத்துறானுவன். அவன் ஏன் என்னமா இருக்க போறான்?
ஏண்டா என்ன வாங்க
மணி வா.
வாங்க.
பொட்டிக்காரன்.
ஏண்டா
உள்ளே பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு.
என்ன ஐடியா?
இனிமே நம்ம ஆட்டம் ஆட வேணாம், ஒன்றும் ஆட வேணாம்.
ஏன் என்ன பண்ண போற?
இந்த ஊர்ல சிண்டு 5 லட்ச ரூபா தான் சேர்த்தான்.
ஒரு சிண்டு வாங்குறோம்.
ஒரு சிண்டு இடம் வாங்குறோம், வாங்கி டீ கடை வைக்கிறோம்.
ஆ மூர்த்தி டீ கடை.
தண்டலை மூர்த்தி டீ கடை.
டீ கடை.
ஆமா அது அந்த கடையில நீ என்ன பண்ற?
ஆ ஆ நான் உனக்கு பால் ஊத்துறேன்.
ஆமா, நான் ஈத்துட்டு கிடக்குறேங்க, பால் ஊத்தி எனக்கு.
ஏய், உன் கடைக்கு கொண்டு வந்து பால் ஊத்துறேன்பா.
ஆ சரி.
ஆ
நீ என்ன செய்யற?
நான் கிளாஸ் கழுவுவேன்.
நான் கிளாபட்டி காய்க்கிறேன்.
கிளம்பு.
ஐயோ
நான் கிளாபட்டி
அங்க அன்றாங்க.
ஏண்டா நீ என்ன பண்ற?
ஆ நான் கிளாபட்டில் உட்காந்துறேன்.
ஆ சரி உக்காந்துக்க.
ஆ
பூரா காய்ச்சி எடுத்துட்டு போயிட்டு வந்து உன் பொண்டாட்டிக்கு தர மாட்டேன், வேற வழியே கொண்டு கொடுப்பேன்.
மணி
மணி மாமா வாங்க, நீங்க என்ன பண்றீங்க?
ஓ நான் டீ மாஸ்டர்.
ஆ நொற அடிக்க அடிப்பீங்க.
நல்லா நொற அடியா அடிப்பேன்.
ஒரு 4 கோட்டை குடிச்சிட்டு நொற அடிப்பான். இப்படியா இப்படி அடிப்பான், இப்படி அடிப்பீங்க. சரி எப்படி வந்து இருந்துட்டு பாக்க.
ஆ
இப்போ ஒரு டீ வந்து என்ன விலை விற்குது?
10 ரூபாப்பா.
10 ரூபாய்க்குதா?
ஆ
ஆ
நம்ம டீ வந்து 3 ரூபா தான்.
ஏய், பால் என்ன ரேட்டு விற்கிது?
ஆளு எங்க
ஆ
10 3 ரூபாய்க்கு டீ போட்டா கடையை ஒரே நாள்ல மூடிடுவேன். எங்களுக்கு எப்படா சம்பளம் கொடுப்ப?
ஏய், நானா பால் என்ன பணம் போட்டு வாங்க போறேன்?
அப்புறம்
பக்கத்துக்கு 10 லிட்டர் கறந்து அனுப்புனானே.
வேற 500 அடி போட்டாலும் பீரு போடு இதுல வராதுடா.
வராது.
ஐயோ உங்க அக்கா தங்கச்சி இருப்பா, அங்க போடா ஒரு நக்கியாரா. என்னைய பார்த்தா அதாவது கிண்டலாக சீவட்டாக நையாண்டியாக பேசிக் கொண்டிருக்கிறீங்க. நான் யார் தெரியுமா?
யாருங்க?
நான் தான் செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், செவ்வாய் கிரகம், அங்காரகன் என்று சொல்லக்கூடிய
அம்மா, நீ செவ்வாய் சொன்னே உன் பல்லு உள்ள பூத்துமா?
அங்காரகன் என்று சொல்லக்கூடிய நான் தான் செவ்வாய் பகவான்.
செவ்வாய் பகவான், செவ்வாய் கிரகம்.
செவ்வாய் கிரகம், 12 கிரகங்களும் மேசம், ரிஷபம், அதாவது மிதுனம், துலம், கடகம், கன்னி என்று சொல்லக்கூடிய இந்த 12 ராசியிலே நாங்க அமர்ந்து ஆனால் அவரவர் வாழ்க்கை தத்துவங்களை கொண்டு வருவது எங்க நவகிரகத்துடைய வேலை.
சொல்லக்கூடிய வேலை.
சூரியன், சோமன், செவ்வாய், புதன், வியாழ, அது மட்டும் இல்லாமல் வெள்ளி, சுக்கிரன், ராகு, கேது, சனிதேவன், 9 கிரகங்களும் 12 ராசியில் அமர்ந்தேமானால் அவரவர் வாழ்க்கை சுற்றை கொண்டு வருவது இந்த நவகிரகங்களுடைய வேலை.
சூரியன், செவ்வாய், புதன், வெள்ளி, கேது, சனிதேவன், உங்க வேலை.
நான் என்ன பகவான்? செவ்வாய் பகவான்.
செவ்வாய் பகவான்.
இந்த செவ்வாய் இல்லையே உங்கள் குடும்பத்தில் ஒவ்வாயும் இல்லாமல் போய்விடும்.
போய்விடும்.
நான் எப்பேற்பட்ட பலன் கொண்டவன் என்று உனக்கு தெரியுமா?
சொல்லுங்களம்மா.
சொன்னால் தெரிஞ்சுக்கோ. ஒருவனுடைய ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் இந்த செவ்வாய் தோஷம் இருக்கிறதா இல்லையா என்று பார்த்து அவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
என்றால் அதை பார்க்க வேண்டும், செய்ய வேண்டும்.
ஒரு ஆணுக்கு செவ்வாய் இருந்து ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் இல்லை என்றால் அந்த பெண்ணை அழித்து விடுவேன்.
இருந்து இல்லை என்றால் அந்த பெண்ணு மடிந்து விடுவாள்,
பெண் இறந்து விடுவாள், ஆணாகப்பட்டவன் கம்ஜாதி ஆகி விடுவான்.
ஆகி விடுவான்.
ஏதோ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் இருந்து ஆணுக்கு செவ்வாய் இல்லாவிட்டால் அந்த ஆண் மகனை கொன்று விடுவேன்.
இருந்து அந்த ஆண் மகன் இருந்து விடுவான்,
இந்த பெண்ணாகப்பட்டவள் கம்மஞ்சாதி ஆகிவிடுவான்.
ஆகி விடுவாள்.
இந்த செவ்வாய் என்பது எந்த வீட்டில் அமர்கிறேன், எப்படி இருக்கிறது தெரியுமா? 2, 4, 7, 8, 12 இந்த ராசிகளை நான் அமர்ந்து மக்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான்.
2 4 7 8 12. நீங்கள் தான்.
2 அமர்ந்தால் குடும்பம், 4 அமர்ந்தால் சுகம், 7 அமர்ந்தால் அவர் வாழ்க்கை, 8 அமர்ந்தால் அவருக்கு பூர்வ ஜென்மனுடைய வாழ்க்கை வரலாறு, இந்த சொத்து, பூமி, இதெல்லாம் கொடுக்கக்கூடியவன் இந்த செவ்வாய் பகவான்.
குடும்பம், சுகம், வாழ்க்கை, சொத்து, பூமி,
ஒருவனுடைய வாழ்க்கையிலே நான் அமர்ந்தேன் ஆனால் அவன் வீரத்திலும் தீரத்திலும் சிறந்திருப்பான்.
ஆனால் இருப்பான்,
ரவுடியா ஒருத்தன் ஆவன்னாலும் இந்த செவ்வாய் அவனுக்கு வலுவா இருந்தா தான் எதிரி அவன் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா அவன் காலி ஆயிடுவான்.
ஜெயிக்க முடியும் கண்டிப்பா.
ஒரு அதை மட்டும் இல்ல, ராணுவம், போலீஸ், இந்த மாதிரி அதாவது வீரத்தில் செயல்பட வேண்டும் என்றால் அவருடைய ஜாதகத்தில் இந்த செவ்வாய் பகவான் நான் வலுவாக இருக்க வேண்டும்.
ராணுவம், போலீஸ், வலுவாக இருக்க வேண்டுமா?
அது மட்டும் இல்லாமல்
கொட்டி மூடி மூடி வச்சு.
அது மட்டும் இல்லாமல் ஒருவனுடைய ஜாதகத்தில் நான் அதாவது தீர்க்க ஆட்சியில் இருந்தேனானால் அப்பொழுதுதான் அவனுக்கு பூமி சொத்தாகப்பட்டது அவனுக்கு சொந்தமாக கிடைக்கும்.
ஆ ஆ ஆ இருந்தால் பூமி கிடைக்கும்.
அப்பா விட்ட சொத்தை கொண்டு வருவேன்.
ஆ
இவன் கொண்டு வந்த சொத்தை யாரும் அழிக்க முடியாத அளவுக்கு பாதுகாக்கக்கூடியவன் இந்த செவ்வாய் பகவான்.
ஆ ஆ இல்லையே இல்லை.
செவ்வாய் இல்லையே ஒவ்வாயும் இல்லை. அப்பேற்பட்ட செவ்வாய் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் பகவானை மண்டலேஸ்வரர் வரவழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஐயா, செவ்வாய் பகவான் வந்து விட்டார்.
வந்திருப்பதாக தெரிவித்து வர
சீக்கிரம் கொண்டா.
ஆ வாங்க.
மண்டலேஸ்வரர் என்ன சொன்னா?
மறுபடி கட்டளை.
சாமி மண்டலேஸ்வரர் ஐயா காக்கை வாகனம் நேரும்.
எங்க இருக்கா?
ஐயா மண்டலேஸ்வரா சாமி மண்டலேஸ்வரா உங்கள் பாதமாதை போற்றி செய்தேன் மண்டலேஸ்வரா. உங்கள் பாதமாதை போற்றி செய்தேன் சுவாமி மண்டலேஸ்வரா.
கிரகங்கள்
தங்களுடைய பாதாரந்த கமலங்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் அங்காரகன் என்று சொல்லக்கூடிய கிரகம் கொரோனா ஒரு வணக்கம் சுவாமி.
மங்களம் மங்களம். அடிபணிந்த அங்காரகா அவனில் வாழ்வாய், அடிபணிந்த அங்காரகா அவனில் வாழ்வாய், நீ அவனில் வாழ்வாய், நலமுடன் வாழ்வாய். அங்காரகா என்றும் குறைவில்லாமல் சுபிட்சமான வாழ்க்கை வாழ்வாய்.
சுவாமி தங்கள் சித்தம் விழுந்த பாக்கிய சுவாமி. அழைத்த சங்கதி என்னவோ எனது சுவாமி, அழைத்த சங்கதி என்னவோ, அழைத்த சங்கதி என்ன தனித்த தமிழனிலே சொல்லுமே. சுவாமி பகவானே, தங்களை அழைத்த காரணங்களை கூற வேண்டும் சுவாமி.
கிரகங்கள் கிரகங்கள், நான் தொடர்ந்திருப்பது அயோத்தி மன்னன்.
சுவாமி ஐயாத்தி மன்னனை
நான் அண்ணவனிடத்திலே நான் பிறந்த நாள், எனக்கென்று ஒதுக்கப்பட்ட வாரம், என் நாளில் விரதம் இருந்து எந்தனுக்கு அல்லவா தர வேண்டும்.
சரி பிறந்த நாள் வாரம் இருந்து சரி
என்னை விட்டு பகவானுக்கு அவன் அர்ப்பணிப்பதால் அன்னவனை தொடர்ந்தேன்.
அர்ப்பணிப்பதால் தொடர்ந்து உடன் இழந்து
நான் தொடர்ந்தவுடன் நாடு நகரங்களை இழந்து அடவியான கானகத்திற்கு வந்து விட்டான்.
வந்து விட்டார்.
ஆனால் அவன் மனைவியை பிரிந்து தானும் தன் மகனுமாக வந்து கொண்டிருந்தான்.
சரி வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்பொழுது பார்த்தேன், அப்பொழுதாகிலும் என்னை சிந்திப்பான் என்று பார்த்தால் அவன் சிந்திக்கவில்லை.
ஆமா
இல்லை.
உடனே அவன் மகனுக்கு தண்ணீர் தாகத்தை கொடுத்தேன். தண்ணீர் தாகத்தை கொடுத்தவுடன் அவன் தண்ணீருக்காக மகனை கானகத்தில் அமர வைத்து அவன் தண்ணீரை தேடி அலைகிறான்.
உடன் வைத்து ஆமா.
இந்த நேரத்தில் அவனை நாம சந்திக்க வேண்டும்.
வேண்டும்.
நாம நம்ம உருவத்துல போகக்கூடாது.
போகக்கூடாது.
அதனால உங்கெல்லாம் உருவத்தை மாத்திட்டேன். ஆனா நான் சுய உருவத்துல இருக்கேன். ஏன் தெரியுமா?
ஏன்
நானும் என்னுடைய உருவத்தை இப்பொழுது மாற்றி மீன் கொத்தி பறவையாக உருவத்தை எடுக்க போறேன்.
மாற்றி சுவாமி ஏன் மீன் கொத்தி பறவையாக உருவெடுக்கிறீர்?
ஏ
அதாவது அயோத்தி மன்னனாக இருப்பவன் தன் மகனை அடவியான கானகத்தில் தண்ணீருக்காக மாமரங்களில் அண்ட வைத்துவிட்டு அவன் தண்ணீரை தேடுகிறான்.
சரி, வைத்து விட்டு. சரி,
ஒரு அரசனாக இருப்பவனுக்கு பஞ்சபட்சியினுடைய பாஷைகள் உணர்வான்.
ஆஹா, உணர்வான்.
அதனால் நான் மீன் கொத்தி பறவையாக உருவத்தை எடுத்து அந்த புறம் இருக்கக்கூடிய குன்று மீது நான் அமர்ந்தால் அங்கு தடாகம் இருக்கும் என்று நினைத்து, நீர்நிலைகள் இருக்கும் இடத்தில் தான் மீன் கொத்தி பறவை இருக்கும்.
எடுத்து அமர்ந்தான். சரி, இருக்கும்.
அதனால் அது இருக்கும் இடத்தில் நீர் இருக்கும் அப்படி என்று என்னை தேடி வெகு தூரம் வருவான் மன்னன்.
ஆஹா, சரி, ஆ,
அந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் ஒருவர் புலியாகவும் மற்றவர்கள் எல்லாம் வில் வேடுவர்களாகவும் அந்த வேடகுலத்திற்கு நீங்கள் தங்கையாகவும்
சரி, ஆஹா,
ஆகவும்
உருவத்தை எடுத்து கானகத்திற்கு சென்று ஒரு குடிசலை உற்பவம் செய்து அந்த குடிசையிலே உன் தங்கையை அமர வைத்து விட்டு நீங்கள் எல்லாம் வேட்டைக்கு செல்வது போல் செல்ல வேண்டும்.
சரி, ஆஹா, செய்து, ஆஹா, சரி
செல்ல வேண்டும்.
அப்பொழுது அந்த புலியானது பாலகன் தனிமையாக அமர்ந்திருக்கின்றானே மாமரனில், அவனை கடிப்பது போல் ஒரு பாவனை செய்து அவனிடத்தில் அந்த புலியை கொன்று அந்த பாலகனை மீட்டு உங்கள் குடிசலுக்கு வந்து விட வேண்டும்.
ஆமாம், செய்து வீட்டு வருகிறோம்.
சரி,
என்னை தேடி வந்தானே மன்னன் தண்ணீரை எடுத்துக்கொண்டு மறுபடியும் அந்த இடத்திற்கு பாலகனை தேடி வருவான்.
ஆஹா, ஆ, வருவான்.
அங்கு பாலகன் இல்லை.
ஆமா,
உங்களுடைய பாத அடிசுவடுகளை பார்ப்பான்.
பார்ப்பான்.
ஏனென்றால் அவன் மன்னன், குறிப்பறிந்து வாழ்பவன்.
ஆமா, ஆஹா,
உங்கள் குறிப்பறிந்து பாத அடிசுவடுகளை கண்டு உங்கள் குடிசலுக்கு வருவான்.
சரி, வருவான்.
வருவான்.
யாரப்பா நீ, எதற்காக வேடுவ குடிசலுக்கு வந்தாய் அப்படி என்று கேளுங்க.
ஆஹா, சரி, ஆஹா,
கேட்கிறோம்.
அவனுடைய விருத்தாந்தங்களை சொல்லி வருவான்.
சரி,
சரி, அப்படி என்றால் இந்த பிள்ளைக்கு தாய் இருக்கா அப்படின்னு கேளுங்க.
இருக்கா கேட்கிறோம்.
இல்லம்மா. அப்ப ஆடவர் கை பிள்ளையும் பெண்கள் கை திரவியமும் உருவிடாதுங்கிறது ஒரு அரசனுக்கு ஏன் தெரியாத இருக்கணும்?
பிள்ளையும் திரவியம்
கண்டிப்பா தெரியும்.
அதனால எங்களுக்கு எல்லாம் தங்கச்சி ஒண்ணு இருக்கிறான்.
ஆஹா, ஆமா, ஆஹா,
அதனால அவன் கொலை களவு கல் காம மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய ஐந்து வித பஞ்சமா பாதங்களை எல்லாம் நீக்கி இருக்கிறான்.
ஆஹா, உண்மைதான்.
இருந்தா விரதம் நமக்கு வரணும், இல்லைன்னா அந்த விரதத்தை நம்ம கெடுக்கணும்.
வரணும். ஆஹா,
இந்த ரெண்டு வாய்ப்பு தான் நமக்கு இருக்குது.
சரி, ஆஹா,
அதனால எங்கள் குலத்தில் எங்களுக்கு தங்கச்சி ஒண்ணு இருக்கா, அவளை திருமணம் செய்து கொண்டு பெண்ணாசையை காட்டு.
ஆஹா, ஆஹா,
அதற்கு அவன் மயங்கி ஏற்றுக்கொண்டான் என்றால் அந்த விரதம் கெட்டு.
ஆஹா, சரி, ஆஹா, ஆஹா,
இல்ல அப்படி என்று சொன்னால் பஞ்சமா பாதகங்களை ஏதாகிலும் ஒன்று செய், உன் பிள்ளையை தரம் போடா அப்படின்னு சொல்லு.
செய்ய வைக்கிறோம். ஆஹா, சரி, ஆஹா, ஆஹா, ஆ.
முடியாது என்று சொன்னால் அவன் பிள்ளையை பிடிக்கிட்டு அடிவாடி என்று அடித்து விரட்டு. அதன் பிறகு நான் பார்க்கிறேன் போ.
பார்க்கிறேன். அப்படியே ஆகட்டும்.
சாமி மண்டலேஸ்வரா, தங்களுடைய உத்தரவின்படி சென்று வருகிறோம்.
வென்று வாருங்கள்.
இந்த வேலையில நான் விட்டாலும் அந்த வேலையில நான் விட மாட்டேன். நீங்க பயப்படாதீங்க.
தங்கா
ஏ அண்ணா கஞ்சாங்குத்தி, ஏ கொடுவா பல்லாம், ஐயோ அப்பா, என்ன ஏ கஞ்சாங்குத்தி,
தங்கா,
ரெண்டு பேரும் என்ன ஜனாக்கி விட்டு புள்ளாடு எடுக்குது.
அப்படி சொல்லாதம்மா.
ஏ அண்ணா,
இதெல்லாம் எடுத்துக்கணும். என் பின்னாடியே
மண்டலேஸ்வரர் சொன்ன பிரகாரம்
நாம மூணு பேரும் ஒருத்தன் ஜாதகத்துக்குள்ள போந்தோம்னா அவன் குடும்பம் உருப்படுகிற.
பூந்தார். அதானே.
இப்ப நாம என்ன செய்யணும்? மண்டலேஸ்வரர் சொன்னது போல நீங்கள் சென்று அந்த பாலகனை பிரித்து வாருங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமாம், அப்படியாகட்டும். அந்த புறமாக இரு, போயிட்டு.
சரி.